வணக்கம். நிஃப்டி மே ஃபியூச்சர்ஸ் மே 28, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:40 28/5/2024 அன்று எடுக்கப்பட்டது. நேற்று வந்து க்ளோசிங் வந்து 22,981 என்ற நிலையில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. நேற்று ட்ரெண்டை பற்றி பார்ப்போம். இது ஆக்சுவலாக என்ன ஆயிருக்குன்னு என்னுடைய ஃபார்முலா படி இது மேலே போயிருக்கணும். ஆனால் இது என்னன்னா டூ வே ட்ரெண்டில் முடிஞ்சிருக்குது. அதாவது எப்படின்னா அப் ட்ரெண்ட் டவுன் ட்ரெண்டும் பாசிபிள், அப் ட்ரெண்டும் பாசிபிள் அப்படின்னு சொல்லுது. இது ஒரு ஏமாற்றம். அதனால் இன்றைக்கு வர்த்தகத்தை ஜாக்கிரதையாக செய்யுங்கள். இப்போ எப்படின்னா, இப்போ 22,981 நேற்று க்ளோசிங்கு. இப்போ 23,020 என்ற நிலையில் கிஃப்ட் நிஃப்டி வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. இப்போ இங்கிருந்து மேலே போகுதா இல்லை இங்கிருந்து கீழே விழுகுதா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. இப்போ சரி, முதல்ல பாசிட்டிவ் சைடு பார்த்துட்றோம். எப்படின்னா, ஏறினா ஏட்டா கிஃப்ட் நிஃப்டி ஏற்றத்தில் இருக்குது. அப்போ ஏறுனா எந்த நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று 22,981 க்ளோஸ் ஆகிருக்கு. முதல் ரெசிஸ்டன்ஸ் 23,007. ஆனால் இதை தாண்டி வர்த்தகம் ஆகிட்டுருக்கு 23,020 அப்படின்னு சொல்லி கிஃப்ட் நிஃப்டி ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதனால் மே 23,020க்கு மேலே வர்த்தகமாச்சுன்னா 23,090 மற்றும் நேற்று ஹையான 23,177 வரை போக வாய்ப்புண்டு. இது முதல் டார்கெட்ஸு இதுதான். அதாவது கீழே 23,090 பாசிபிள், மேலே ஏறினா கண்டினியூ ஆச்சுன்னா அதற்கு மேலேன்னா 23,177. சரி, இப்போ என்னென்னா இந்த நிலையை கடந்தால், ஹோல்டு செய்தால் என்னென்னா பாசிபிலிட்டி இல்லை. ஆனால் நடந்தால், ஏன்னாட்டா நேற்று இந்த ட்ரெண்டு வந்து டூ வே ட்ரெண்டுன்னு சொன்னேன்ல, இது ஒன் டே அஃபேராக இருந்தால், அதாவது இன்றைக்கி நேற்று மட்டும் ஒரு ஏமாற்று செயலாக இருந்தால், இது என்ன ஏற இந்த நிலையை கடந்தால் 23,601 வரை போக வாய்ப்புண்டு. அதை ஜாக்கிரதையாக நீங்கள் வர்த்தகம் பண்ணணும். ஆனால் இந்த மாதிரி டார்கெட் வந்து உங்களுக்கு தப்புதமான சிக்னலை கொடுக்க வாய்ப்புண்டு. சரி, இப்போ பாசிட்டிவான இதெல்லாம் பார்த்துட்டோம். நெகட்டிவாக பார்ப்போம். இறங்கினா என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ 23,020ன்னு வர்த்தகமாயிட்டிருக்கு கிஃப்ட் நிஃப்டி. இப்போ இறங்குச்சுன்னா என்னென்னா 22,981 நேற்று க்ளோசிங் வந்து சப்போர்ட் பண்ணும். அதை உடைச்சதுன்னா என்ன பண்ணுறோன்னா 22,948, 22,921 இது ஒரு மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸு. அப்புறம் அதுக்கு பின்னாடி 22,872, 22,854 இது ஒரு மல்டிபிள் சப்போர்ட். இது வரையும் இறங்குச்சுன்னா பிரச்சனை இல்லை. சரி, இதை உடைச்சதுன்னா என்ன ஆகும்னா, இதை உடைக்கும் பட்சத்தில் 22,854 உடைத்தால் சடாரென்று இறங்க வாய்ப்புண்டு. 22,651, 22,635. ஏன்னு கேட்டால் இந்த வார கடைசியில் 1ஆம் தேதி மாலை எக்ஸிட் போல்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அப்போ யார் ஆட்சிக்கு வரப்போகிறாங்கங்கிறது ஒரு எக்ஸிட் போல் ஒரு வர ஆரம்பிச்சிடும். அப்போ அதனால் இப்போ எல்லாருமே நடுக்கத்தில் இருப்பாங்க. இப்போ வந்து வாங்கி வச்சுருக்கிறவங்களும் நடுக்கத்தில் இருப்பாங்க, ஷார்ட் செல்லர்ஸும் நடுக்கத்தில் இருப்பாங்க. அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை கையாளவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.